தான் வர்றாரு. சென்ற வருடம் என்ன பண்ணாரு? தமிழ்நாட்டுங்கிற பேரே இருக்கக்கூடாது அப்படின்னார். தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல, அதை மாத்தணும் அப்படின்னார். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சு உடனே அதை பின்வாங்கினார். இந்த முறை இந்த வருடம் என்ன சொல்லியிருக்காரு? தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது, தேசிய கீதம் தான் பாடணும் அப்படின்றார். திரு ஆளுநர் அவர்களே, எங்களுக்கு தேசிய கீதமும் முக்கியம்தான். சட்டமன்ற பேரவை நிகழ்ச்சிகள் முடிந்ததும் அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் முடிந்ததும் நாங்கள் தேசிய கீதம் பாடுவோம். எங்களுக்கு தேசிய கீதம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்தும் எங்களுக்கு முக்கியம். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வர்றாரு, தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்சோடனே கிளம்பி போயிடுறாரு. இதுதான் அவருடைய வேலை. இதையெல்லாம் நாம் தினமும் கண்டித்துக் கொண்டிருக்கின்றோம், நம்முடைய எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அதில் விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அதுல என்னன்னா, அப்பா செய்யற வேலையை பையன் செய்யணும், பெற்றோர்கள் என்ன வேலை செஞ்சாங்களோ அதே வேலையை பையனும் செய்யணும் பொண்ணும் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த குலக்கல்வி திட்டம். அப்பா செருப்பு தைச்சிட்டு இருந்தா பையனும் செருப்பு தைக்கணும் அப்படின்ற திட்டத்தை பேர் தான் விஸ்வகர்மா திட்டம்னு கொண்டு வராங்க. இதனை ஒருபோதும் ஏற்க மாட்டோம்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டுடைய அரசு பள்ளிகளை படித்த மாணவர்கள் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற மிக மிக முக்கியமான தொழிலதிபர்களாக, விஞ்ஞானிகளாக சிறந்து வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது நம்முடைய அரசு பள்ளிகள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய சித்தாந்தங்களை, நம்முடைய பண்பாட்டை அழிக்கின்ற முயற்சியை ஒன்றிய அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. அதற்கு துணையாக எதிர்கட்சி தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவர் பொதுவா சட்டமன்றத்துல என்ன பேசுவாரு? தொலைக்காட்சியில காட்டுறீங்களே சட்டமன்ற பேரவை நிகழ்ச்சிகளை எங்களையும் கொஞ்சம் காட்டுங்க, சட்டமன்ற எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவதையும் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு தானே சொல்லணும். ஆனா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சற்று வித்தியாசமானவர். அவருடைய முதல் கோரிக்கை என்ன தெரியுமா? சட்டமன்றத்துல ஆளுநரை கொஞ்சம் காட்டுங்க, ஆளுநர் வராரு போறாரு அவரை காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஆளுநருக்கு ஜால்ரா இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதிலிருந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ஒரு வாரமாக ரெய்டு நடந்து நேத்தா முடிஞ்சிருக்கு ஐடி ரெய்டு. யாரு? திரு எடப்பாடி பழனிசாமியுடைய சம்பந்தி உறவினர் வீட்டில் ரெய்டு நடத்தி கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. இதிலிருந்தே தெரிந்துவிட்டது அவங்களுடைய கூட்டணி உறுதி செய்யப்பட்ட கூட்டணி. சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்று வந்தாங்க, தனித்தனியா வந்தாங்க. அப்போ மக்கள் நீங்கள் நிராகரிச்சீங்க. இப்பொழுது சட்டமன்ற தேர்தலில் எனக்கு தெரிந்து நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து ஒன்றாகத்தான் வருவாங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை சுலபம், அவங்களை நிராகரிக்கிற வேலை வேலை சுலபம்.
இது சுலபமான வெற்றி அப்படின்னு கருதி நாம அனைவரும் விருது விடக்கூடாது. அடுத்த பதினான்கு மாதங்களும் பிரச்சாரத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த நான்கு ஆண்டுகள்ல எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்கிறோம். பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்த தேவையில்லை, பெரிய பெரிய விழாக்கள், பெரிய கூட்டங்கள் நடத்த தேவையில்லை. தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்தலாம், திண்ணை பிரச்சாரங்கள் ஒவ்வொரு வாக்காளராக சந்திக்கலாம். உங்களுக்குள்ள ஒரு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாக்காளரையும் வாக்காளரையும் குறைந்தது நான்கு முறையாவது நேர்ல சந்திச்சு அவங்களோட உரையாடுங்க. அரசினுடைய சாதனைகளை அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த நான்கு வருடங்கள்ல தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு வீட்டிலையும் யாராவது ஒருத்தராவது நம்முடைய அரசினுடைய திட்டத்துடைய பயனாளிகளாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான்கே நான்கு திட்டங்களை மட்டும் இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பேற்று முதல் கையெழுத்து என்ன போட்டார்னா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் கிட்டத்தட்ட அறுநூத்தி பத்து கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. நான்கு வருடங்கள் எவ்வளவு பயணங்கள்? அறுநூத்தி பத்து கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் மாதந்தோறும் தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதே பிறகு பெண் பிள்ளைகள், இங்க மகளிர் நிறைய வந்திருக்கிறீங்க, தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க. பெண்கள் படிக்க வேண்டும். பள்ளிக்கூடம் படிச்சா பத்தாது, உயர்கல்வி ஸ்கூல் படிச்சா பத்தாது, காலேஜ் போய் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும், பெண்கள் வாழ்க்கையில முன்னேறணும் தான் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜ்ல போய் எந்த கோர்ஸ் போய் சேர்ந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வர வைப்பு வைக்கப்படுகின்றது, புதுமை பெண் திட்டம். அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். இன்னொன்னு, இந்தியாவிலேயே எந்த மாநிலத்துக்கும் இல்லாத முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்துல பயன்படுறாங்க. முன்னாடி வேலைக்கு சீக்கிரம் போ போற பெற்றோர்கள் பசியோட தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிச்சுடுவாங்க. அனுப்பிச்சுட்டு அதே யோசனையில இருப்பாங்க, குழந்தைய அனுப்பிச்சமே பசி பசி இருக்குமே, அவன் சாப்பிட்டானா, பசியோட இருப்பானா, தூங்கிட்டானா அப்படின்னு. ஆனா இன்றைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு தங்களோட குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என்னுடைய குழந்தையை பார்த்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கின்ற நம்பிக்கையோடு பெற்றோர்கள் குழந்தைகளை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. அதே மாதிரி இதற்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல ஒரு திட்டம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். இது செய்ய முடியாதுன்னு எதிர்கட்சிகள் குறை கூறிய திட்டம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டினார். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இதை அப்ளை பண்ணதே பாத்தீங்கன்னா, விண்ணப்பிச்சதே பாத்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் மகளிர். இது பரிசீலனைக்கப்பட்ட கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ஒரு கோடி பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மகளிருக்கும் பதினாறாயிரம் ரூபாய் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல இருந்து இந்த மாதம் வரை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சொல்லுங்க.
நிச்சயமாக நம்முடைய தலைவர் சொன்னது போல நமக்கு டார்கெட் கொடுத்திருக்கிறார், நிச்சயமாக இருநூறு தொகுதியாவது குறைந்தபட்சம் வெல்ல வேண்டும் என்று. அந்த இருநூறுல இந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்துல ஐந்து தொகுதி, ஆறு ஆறு தொகுதி நிச்சயம் நாம வெல்ல போவது உறுதி என்பதை நீங்கள் மனதில் கொண்டு, அது ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பொருளாளர் மா டி ஆர் பாலு அவர்கள் உரையாற்றும் பொழுது சொன்னார், நேற்று காஞ்சிபுரம் தெற்கு நிகழ்ச்சியிலே ஒரு பொங்கல் விழாவிலே நான் கலந்து கொண்டு பேசியதை இங்கே குறிப்பிட்டு பேசினார். அப்பொழுதுதான் நான் நினைத்தேன், அவர் நிகழ்ச்சிக்கு வரலனாலும் தொலைக்காட்சியிலே என்னை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். எனவே நான் இன்னும் கூடுதலாக ஜாக்கிரதையாக நான் இருக்க வேண்டும், இன்னும் கூடுதலாக மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று நீங்களும் எங்களோடு சேர்ந்து உறுதுணையாக இருங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பொங்கல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகின்ற சட்டமன்ற